ரஹானே புஜாரா கேரியர் முடிந்தது. விராட் கோலியின் இடத்தில் ரஜத் படிதார். ரோஹித் சர்மா விளக்கம். இந்தியா மற்றும் இங்கிலாந்து கிரிக்கெட் அணிகள் மோதும் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் முதல் போட்டி ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இன்று ஹைதராபாத் நகரில் தொடங்குகிறது. இந்த தொடரில் இந்தியாவை அதனுடன் சொந்த மண்ணில் இங்கிலாந்து தோற்கடிக்குமா அல்லது தங்களின் சொந்த ஊரில் இங்கிலாந்தை தெறிக்கவிட்டு இந்தியா வெல்லுமா என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் காணப்படுகிறது. முன்னதாக இந்த தொடரின் முதலிரண்டு போட்டிகளில் விளையாடுவதற்காக அறிவிக்கப்பட்டுள்ள ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியிலிருந்து விராட் கோலி சொந்த காரணங்களுக்காக விலகியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு பதிலாக இந்திய அணியின் இளம் வீரர் ரஜத் படிதார் சேர்க்கப்படுவதாக பிசிசிஐ அறிவித்துள்ளது. அதனால் புஜாரா மற்றும் ரஹானே ஆகியோரின் கேரியர் முடிந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ஒரு கட்டத்தில் முதன்மை வீரர்களாக இருந்த அவர்கள் சமீபத்திய வருடங்களில் சுமாராக செயல்பட்டதால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் கழற்றிவிடப்பட்டனர். இருப்பினும் மனம் தளராமல் உள்ளூர் கிரிக்கெட்டில் போராடி கம்பேக் கொடுத்த அவர்களில் புஜாரா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலிலும் ரஹானே வெஸ்ட் இண்டீஸ் தொடரிலும் சுமாராக செயல்பட்டதால் மீண்டும் கழற்றிவிடப்பட்டனர். ஆனால் தற்போது நடைபெற்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரஞ்சி கோப்பில் ரஹானே தடுமாறும் நிலையில் புஜாரா இரட்டை சதம் அடித்து நல்ல ஃபார்மில் இருப்பதால் விராட் கோலிக்கு பதில் தேர்வு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் இளம் வீரர்களை நோக்கி நகர்ந்துள்ள பிசிசிஐ அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. இந்நிலையில் ரஹானே மற்றும் புஜாரா ஆகியோரின் கேரியர் முடியவில்லை என்று தெரிவிக்கும் கேப்டன் ரோஹித் சர்மா இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்காக இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இது பற்றி அவர் பேசியது பின்வருமாறு: சீனியர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுப்பது பற்றி நாங்கள் சிந்தித்தோம். அதே போல இந்த இளம் வீரர்களுக்கு எப்போது நாங்கள் வாய்ப்பு கொடுப்போம் என்பதை பற்றியும் நான் சிந்தித்தேன். அதே சமயம் இவ்வளவு ரன்களை அடித்து நிறைய வெற்றிகளை பெற்றுக் கொடுத்து ஏராளமான அனுபவத்தை கொண்டுள்ள மூத்த வீரர்களை கழற்றி விடுவது மிகவும் கடினமாகும். இருப்பினும் சில நேரங்களில் இதற்கு முன் விளையாடாத வெளிநாடுகளில் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவர்கள் தடுமாறுவதை நாங்கள் பார்க்க விரும்பவில்லை. எனவே இந்த இளம் வீரர்களுக்கு இதுபோன்ற நேரங்களில் வாய்ப்பு கொடுக்கின்றோம். அதே நேரம் ஃபிட்டாக தொடர்ந்து ரன்கள் அடித்துக் கொண்டிருக்கும் வரை யாருக்கும் இந்திய அணியில் விளையாடுவதற்கான கதவுகள் மூடப்படாது. அதுபோன்ற வீரர்கள் யாராக இருந்தாலும் மீண்டும் அணிக்குள் அழைக்கப்படுவார்கள் என்று ரோஹித் சர்மா கூறியிருக்கிறார்.